ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கான ஆன்லைன் ஆர்டர் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நீங்கள் ஆன்லைன் புக் பண்ண நினச்சிங்கன்னா செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கலாம். ரோஸ் செடி, பழ செடிகள் எது வேணும் புக் பண்ணிக்கலாம். நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டு plus ST courier, professional courier, இந்த மாதிரி கொரியர் அனுப்பிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ஓகேங்களா? திருவள்ளூர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு வண்டி வருது. உங்களுக்கு எதனா செடிகள் ஆர்டர் எதுனா இருந்தால் பல்கான ஆர்டர், ஓகேங்களா? இப்போ ஒன்று ரெண்டு இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஏன்னா பழ செடிகள் பெரிய பெரிய செடி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருவண்ணாமலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த மாதிரி வழியில் தான் போயிட்டு இருக்குது. இது மாதிரி வழியில் தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு என்ன ஆர்டர் இருந்தால் எங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கன்னா வர வண்டியில் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாகும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நாலஞ்சு பேர் வரும்போது ஷேர் பண்ணி வரும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகே. ஏன்னா உங்களுக்கு யாருக்குன்னா பழச்செடிகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அங்கங்கே வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன், இன்ஃபார்ம் பண்ணுவேன். பார்த்துட்டு நீங்கள் வேணுமக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ கால் பண்ணியோ நீங்கள் பல்கான செடி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும்போது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் புக் ஆகும். இங்கே டைரெக்டாக வந்து வீட்டுக்கிட்டே இறக்கிடுவாங்க, ஓகேங்களா? Thank you, bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.